வணக்கம் அன்பு சொந்தங்களே. எங்கள் மறைமொழி சொல்லுகிறது, முறை செய்து காப்பாற்றும் மாநில மன்னன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று. ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வருகிறது. தேர்தல் வருகிற பொழுது மக்கள் வரிசைகள் நின்று மணிக்கணக்கில் காத்திருந்து வாக்கு செலுத்தி ஒரு ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஏன் தெரியுமா? இவன் ஆட்சிக்கு வந்து நமது வாழ்வினை நிம்மதியான வாழ்வாக மாற்றுவான், எமக்கு நல்லனவற்றை செய்வான் என்று நம்பி வாக்கு செலுத்துகிறார்கள். நல்ல திட்டங்களையும் நல்ல சட்டங்களையும் இயற்றி மக்களை பாதுகாப்பான் என்று நம்பி வாக்கு செலுத்தினார்கள் மக்கள். ஆனால் நம்பி வாக்கு செலுத்திய மக்கள் மீது தாக்குதல் நடத்துவது, நம்பி வாக்கு செலுத்திய மக்கள் மீது கொலைவரி ஏவுதலை எடுத்துவது, நம்பி வாக்கு செலுத்திய மக்களையே தீவிரவாதிகளைப் போல பயங்கரவாதிகளைப் போல சித்தரித்து அவர்களை வன்கொடுமை செய்வது, இவற்றையெல்லாம் செய்தால் உங்களை இறை என்று எவனும் சொல்ல மாட்டான், இறை என்று சொல்ல மாட்டான். உங்களை ஆட்சியில் அதிகாரத்தில் அமர்த்தியதற்காக தமிழ்நாட்டு மக்கள் வெம்பி வேதனைப்படக்கூடிய சூழலை மதிப்பிமிக்க பெருமகர் ஸ்டாலின் அவர்களே நீங்களே ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். நீங்கள் வந்தால், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் தேனாரும் பாலாறும் ஓடும் என்று நம்பி வாக்கு செலுத்திய மக்களில் ஒருவன் தான் தம்பி அஜித் குமாரும். இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகன் நமக்கு எந்த இடரும் வராமல் பாதுகாத்து விடுவான் என்று நம்பினார்கள். ஆனால் உங்களின் ஏவலாளிகளை காவலாளிகளை வைத்து அடித்து கொலை செய்வீர்கள் என்று அஜித்குமார் தாயாரும் நம்பி எண்ணி இருக்க மாட்டான், அஜித்குமாரும் நம்பி இருக்க மாட்டார். அப்படி என்ன வன்மம்? ஒட்டுமொத்த அதிகாரமும் அதிகார ஏவுதலும் சாமானிய மக்களை நோக்கித்தான் இருக்கிறது. ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்பவனை நோக்கி எந்த சட்டமும் அதிகாரமும் வேலை செய்ய மறுக்கிறது. ஒண்ணு இல்ல, நிக்கிதா அம்மா வந்து வாகனத்தை நிறுத்தினாங்க, அதுல இருந்து 9.5 பவுன் நகை காணா போய்விட்டது. உண்மையிலேயே அஜித்குமார் தான் எடுத்தானா, இல்லை நிக்கிதா வேண்டுமென்றே பொய் சொல்லி அஜித்குமாரை சிக்க வைத்தாளா என்பது தெரியாது. ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவன் சாமானியன் என்பதனால், பாமரன் என்பதனால் உங்களின் சட்டமும் குண்டாந்தடியும் வேக வேகமாக சுழன்று விடுகிறது, வேக வேகமாக சொல்லுகிறது. அன்பிற்கினிய பெருமக்களே, அஜித்குமார் திருடினான் என்பதற்காக விரைந்து செயல்பட்ட காவல்துறை அன்று வயதான ஒரு பாட்டியம்மா கிட்ட கொய்யாக்கா திருடன ஒருத்தர் ஏன் விட்டீங்க?
கொய்யாக்கா திருடுறவனை முதலமைச்சர் ஆக்குறீங்க, கொய்யாக்கா திருடுறவனை மரீனா கடற்கரையில ஏன் படுக்க வச்சீங்க? கொய்யாக்கா திருடுறவனின் குடும்பத்தை ஆண்டாண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்துகிறீர்களே, ஏன்? இதெல்லாம் எங்கள் மக்கள் செய்த தவறு. நம்பினார்கள், அவன் அடக்குமொழி பேசுகிறான் என்று நம்பி நம்பி வாக்கு செலுத்தியதற்காக நம்பிய மக்களுக்கு இங்கே படுகொலையை தோண்டிக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். மதிப்புமிக்க எங்கள் காவல்துறை நண்பர்களே, நீங்கள் காக்கி சீருடையை மாட்டியதும் காக்கி சீருடையை அணிந்ததும் நீங்கள் எல்லாம் ஹிட்லராக மாறிவிடுகிறீர்கள். நாங்க இதுவரையும் ஹிட்லரை படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், செங்கிஸ்கானை பற்றி கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது பார்க்கிறோம், இப்ப பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம் தெரியுமா? ஓங்கோல்காரனுடைய ஏவலாளிகளாக பார்க்கிறோம். ஓங்கோலில் இருந்து ஓடி வந்தவனுக்கு கைவேலை செய்கிற காக்கி சட்டைகளை பார்க்கிற பொழுது, ஓஹோ, ஹிட்லர் இப்படிதான் இருந்து போனோம், இப்படிதான் காக்கி சட்டை போட்டு போனோம். ஹிட்லர் கூட ஒரே வெட்டு, ஒரே வெட்ட வெட்டி கொண்டுவா. நீங்க இரவு பகலா வச்சு வச்சு கொடுமைப்படுத்தி கொலை செய்கிறீர்கள், கொடுமைப்படுத்தி கொலை செய்கிறீங்க. திராவிட மாடல் ஆட்சி பதவியேற்றதிலிருந்து அதிகாரப்பூர்வமா 25 காவல்துறை மரணங்கள். இது வந்து அதிகாரப்பூர்வமான செய்தி. 37க்கு மேற்பட்ட கொலைகள் நிகழ்ந்திருக்கிறது என்று செய்திகள் சொல்கிறது. மதிப்புமிக்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே ஐயா எடப்பாடி முதலமைச்சராக இருந்த பொழுது சாத்தான் குளத்தோடு 2 பேரும் அப்படி மூடி போலீஸ்கார அடிச்சு கொண்டுட்டான். உடனே ஆக அந்த வகையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி விலகணும். இப்ப நீ ஏன் ஆட்சியில் உட்கார்ந்திருக்கிற? எதுக்கு உட்கார்ந்திருக்கிற? எடப்பாடி ஆட்சியில் படுகொலை நடந்தது, அதே போல் இந்த ஓங்கோல் திராவிட மாடல் ஆட்சியிலும் படுகொலை நடக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று சொன்னீர்கள். அது சொன்னது உண்மை என்றால், அது சரி என்றால், இப்பொழுது மதிப்புமிக்க பெருமகன் ஸ்டாலின் அவர்கள் நீங்களும் பதவி விலகணும். காவல்துறை அமைச்சர் பதவியை கையில வச்சுக்கிட்டு இந்த துறையின் அமைச்சரே பெருமகன் ஸ்டாலின் அவர்கள் தான். உங்களுக்கு தெரியாமல் காவல்துறை எந்த வேலையும் செய்ய போவதில்லை. இல்ல உங்களுக்கு தெரியாம எல்லாம் செய்யறாங்களா? உங்கள் அதிகார வரம்பிற்குள் காவல்துறை வரவில்லை என்றால் உங்களுக்கு எதுக்கு ஆட்சி, எதற்கு அதிகாரம்? நாக்கு வலிக்கிறதற்கா? நாக்கு வலிக்கிறதற்கா? திரும்பிய பக்கம் எல்லாம் குற்றச் செயல்கள் நடைபெறுகிறது. இதே திராவிட மாடல் ஆட்சியில் தான் கஞ்சா புகட்டங்கள் ஆங்கங்கே கிடைக்கிறது. காவல்துறை ஒப்புதல் வாக்கு மூலம் கிடைக்கிறது. ஒரு பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர்ட்ட கிலோ கணக்கில் கஞ்சா கிடைக்குதுன்னா காவல்துறையில மசூல் பண்ணிட்டு இருக்குதா? என்ன பண்ணிட்டு இருக்குது?
கல்வி கூடங்கள்ல, கல்லூரி வாசல்கள்ல கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாதா எல்லா குற்றங்களும் நடக்கிறதா? கள்ளக்குறிச்சியில கண்ணு குட்டிக்கிற கமநாட்டி கள்ளச்சாராயம் விற்றதற்காக 24 முறை கைது செய்யப்பட்டு 24 முறையும் பெயில வெளிவர்றான். பெயில் விட்டது யார் தெரியுமா? நம்ம மதிப்புமிக்க காவல்துறை. அதுக்கப்புறம் 69 பேரை படுகொலை செய்யறா, 69 தாலி அறுக்கிறா. இதுல நம்ம அப்பா கலைஞர் கருணாநிதி பற்ற அருமை மகன் ஸ்டாலின் சொல்றாரு, போதையின் பக்கம் யாரும் போகாதீங்க, யாரும் போகக்கூடாதும்மா போதையின் பக்கம். குடிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணன் சொன்னா கேட்பான், தம்பி சொன்னா கேட்பான், அப்பன் சொன்னா கேட்பான், ஆத்தா சொன்னா கேட்பான், பொண்டாட்டி சொன்னா கேட்பான், புள்ள சொன்னா கேட்பான். குடிச்ச பிறகு அவன் சொல்றதை அவனே கேட்க மாட்டான். கருணாநிதி மோகன் நீ சொல்றதை கேட்பானா? எவனா கேட்பானா? போதையின் பக்கம் போகாதீர்கள் என்று சொல்லுகிற இதே ஸ்டாலின் அரசுதான், இதே இந்த திராவிட சொத்து மூட்டைகளின் அரசுதான் வீதிக்கு வீதி சாராய கடைகளை திறந்து, டாஸ்மாக் கடைகளை திறந்து மக்களை குடிக்க வைத்து கொலை செய்து கொண்டிருக்கிறது. மாசம் 1000 ரூபாய் வாங்குறீங்களா அம்மா? 1000 ரூபாய் எப்படி வருது தெரியுமா? ஏதோ ஒரு பெண்ணின் தாலியை அறுத்து தான் உங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறான். ஏதோ ஒரு உயிரை பறித்து தான் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறான். இலவசமா லிப்டிக் அடிச்சு பஸ் விடுறான். இலவசமா லிப்டிக் அடிக்கிறான்ல, அந்த லிப்டிக் அடித்து இலவச பேருந்து வருவது எங்கள் அக்கா தங்கச்சிகளின் தாலி அறுத்துதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏழை எளிய மக்களின் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களின் தாலி கொடிகளை அறுத்து எறிகிற இந்த அரங்கட்ட ஆட்சி நமக்கு தேவையா என்பதை இந்த நிமிடத்திலிருந்து நாம் முடிவு செய்ய வேண்டும், முடிவு செய்ய வேண்டும். காவல்துறை மீது எல்லாருக்கும் தனிப்பட்ட மதிப்பு இருக்கிறது. காவல்துறை உங்கள் நண்பன் என்று சொல்கிறீர்கள். நானும் காவல்துறை மீது அளவு கடந்த மதிப்பு கொண்டவன் தான். ஆக சிறந்த காவலர்களை நானும் பார்த்திருக்கிறேன். ஆனா நாட்டில் எத்தனையோ பிழைகள் தவறுகள் நடப்பதை எல்லாம் கண்டும் காணாம பொழுதோரிக்கு வெம்பாடுபட்டு வேலை பண்ணிட்டு வீட்டுக்கு போற 2 சக்கர வாகனத்துல போறவனை மட்டும் மறிச்சு மறிச்சு ஹெல்மெட் போடலன்னா ஒரு வழக்கு, சீட் பெல்ட் போடலன்னா ஒரு வழக்கு. எப்படி சீட் பெல்ட் போடலன்னா வழக்கு, அவனுக்கு காசு கொடுக்கறது. சாராய கடைக்கு பக்கத்திலே நின்றுட்டு சரியா எப்ப வருவான்னு காத்திருந்து காத்திருந்து அவன்கிட்ட 10,000 ரூபாய் புடுங்கிறது. ஒரு காவலர், எங்க நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அவர்கள், எங்கள் அண்ணன் அவர்கள் அவிநாசிலிருந்து வர்றாரு. திருமுருகன் பூண்டி காவல் நிலையத்துக்கு எதிராக மறைச்சிடுறாங்க. சீட் பெல்ட் போட்டிருக்கிறார், அவர் போட்டிருக்கிறாரு, அவருக்கு அருகாமையில் இருக்கிறவர் போடல.
உடனே அலைபேசி தட்டுறாரு. தட்டிட்டு 1000 ரூபாய் நீங்க கட்டினீங்கன்னா 1000 ரூபாய், கையில கொடுத்து 500 ரூபாய். எப்படி முறையா கட்டுனா, ரசீதோட கட்டுனா 1000 ரூபாய், கையில கொடுத்து 500 ரூபாய். வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல உங்களுக்கு? சம்பளம் வாங்கி கொண்டுதானே நீங்கள் காவல்துறை பணியில் இருக்கிறீர்கள். அதே திருமுருகன் பூண்டி காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய துணை ஆய்வாளர் அதற்கு மறுநாளே ட்ரிங்க் அண்ட் டிரைவ் வழக்கு கொண்டு ஒரு கேஸ் ஒன்று பிடிக்கிறார். அதிலே அவர் கையூட்டு பெற்றது கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இதே திருப்பூருக்குள்ள துணை ஆய்வாளராக இருக்கக்கூடியவர் திருமுருகன் பூண்டி ஸ்டேஷன்ல நீங்க கையூட்டு வாங்காம இருந்து சொல்லு பாருங்க. ஹெல்மெட் போடாதவன விரட்டி வெட்டி பிடிக்கிறீங்க, குடிகார பையில விரட்டி வெட்டி பிடிக்கிறீங்க. ஆனா அந்த மணலை திருடி வித்தான அவன் ஏன் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க? செந்தில் பாலாஜிக்கிறவன் வெளிப்படையா சொல்றாங்க அமைச்சர், நான் 10 மணிக்கு பதவி ஏற்றனா 11 மணிக்கு ஆத்து மண்ணை அள்ளி விற்பன்னு பகிரங்க வாக்குமூலம் கொடுக்கிறான் அமைச்சர். ஏன் பிடிக்க மாட்டேங்கிற? ஆத்து மண்ணை அள்ளி வித்து கொள்ளையடிப்பவனை கண்டுபிடிக்க உங்களால் முடியல. இந்த ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்பவன் உங்களுக்கு ஆணை பிறப்பிக்க மறுக்கிறான். கனிம வளங்களை வெட்டி வெட்டி கொள்ளையடிக்கிறான். கன்னியாகுமரி மாவட்டத்தில் போய் பார், எங்கள் கனிம வளங்கள் எங்கள் மலைகள் வெட்டி கேரளாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த மதிப்புமிக்க காவலர்களுக்கு இது தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? செய்யாத குற்றத்திற்காக இவன் திருடினானா திருடலையா என்று விசாரணை நடத்தாமலேயே காக்கு சட்டை அணியாமல் மக்கள் வணங்குகிற வழிபாட்டு தலத்திற்கு அருகிலேயே கோசாலையிலே வைத்து ஒருவனை அடித்து படுகொலை செய்கிற இந்த காவலர்கள் கனிம வளத்தை பெண்ண வெட்டி தின்னுகிற பொழுது, திருடுகிற பொழுது, மாற்று மண்ணை அள்ளி வெட்டி திருடுகிற பொழுது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கள்ளக்குறிச்சியில ஒரு பள்ளியில் மாணவி இறந்துடுறா. அவளினுடைய இறப்புக்கு நீதி கேட்டு போராடிய இளைஞர்களை எல்லாம் அடித்து உதைத்து மாவுகட்டு போட வைத்தது இந்த காவல்துறை. மக்களுக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக போராடுகிறவனை எல்லாம் அடித்து மாவுகட்டு போட வைக்கிற இந்த காவல்துறை. சின்ன சின்ன விளிம்பு நிலையில் இருக்கிற எளிய மக்கள், கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், கேட்பாரற்ற நிலை இருக்கக்கூடிய மக்களின் காலை உடைச்சி மாவு கட்டு போட வைக்கிற நீங்க, மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்கிற அரசியல்வாதிகளை கைது பண்ணி என்னைக்காவது மாவு கட்டு போட வச்சிருக்கியா? போட வச்சிருக்கியா? இந்த கொய்யா காத்துடனவனை பிடிச்சி என்னைக்காவது கையை காலை உடைச்சு மாவு கட்டு போட வச்சிருக்கியா? கொய்யா காத்துடனின் வாரிசுகள் எத்தனை ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்திருக்கிறார்கள், நீங்கள் கண்டுபிடித்து மாவு கட்டு போட வைத்தீர்களா? கக்கூசு கழுவுறதுல 350 கோடி கொள்ளையடிச்சிருக்காண்டா. கக்கூசு கழுவுறதுல இவன் தான் திருடலாம் தெரியும்.
டாஸ்மாக்ல பல லட்சம் கோடி ஊழல் நடைபெற்று இருக்கிறது என்று இடி சொல்லுது. ஓடி போய் கைது செய்ய வேண்டியது தானே? அந்த டாஸ்மாக் திருடனை புடிச்சு கையும் காலையும் ஓடிச்சு மாவு கட்டு போட வேண்டியது தானே? குறைந்தபட்ச நீதி, நேர்மை இல்லை, அறம் இல்லை, இது எல்லாம் இங்க செத்து போச்சு. ஏனென்றால் இங்க இந்த மண்ணை ஆளுகிற மகன் சரியில்லை. உண்மையிலேயே நல்ல தாயின் மார்பில் பால் குடித்து வளர்ந்த மகன் அண்ணன் செந்தமிழன் சீமான் கரங்களில் ஆட்சியும் அதிகாரமும் என்று சிக்குகிறதோ அன்று இந்த அநியாயங்களுக்கு ஒரு தீர்வு ஏற்படும், முடிவு ஏற்படும். அப்பான்னா ஒரு அர்த்தம் இருக்குது ஐயா. எந்த தகப்பன் தன் பெற்ற பிள்ளையை அடிப்பதற்கு பார்த்து கொண்டிருப்பான்? எந்த தகப்பன் தன் பிள்ளை குடித்து விட்டு சாலையில் உருண்டு கிடப்பதை பார்த்து கொண்டிருப்பான்? அப்பன் என்கிற வார்த்தைக்கு அறமற்ற வார்த்தையாக மாற்றி வைத்து விட்டார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். இந்த சூழல் மாற வேண்டும் என் அன்பிற்கினிய சொந்தங்களே. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் இதே திருப்பூரிலே சொன்னார், காவல்துறை கையேந்துகிறது, இது எல்லாம் நன்றாக தெரியும். காவல்துறைக்கு ஆதரவாக பேசியதை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். காவல்துறை கையேந்துகிறது கையேந்துகிறது என்று எல்லோரும் பேசுகிறீர்களே, காவல்துறை மட்டும் தான் கையேந்துகிறதா? மற்ற துறைகளில் லஞ்சம் ஊழல் இல்லையா? மற்ற துறைகளில் எவனும் லஞ்சமே பெறுவதில்லையா என்கிற கேள்வியை முன்வைத்ததும் நாங்கள் தான். அதற்கென்று ஒரு சட்டத்தையும் அதை கொண்டு ஆட்சி வரவையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கிறது. ஆட்சி நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை எங்கள் வரவை பார்த்து கற்றுக்கொள்ளலாம். நாம் தமிழர் ஆட்சி எப்படி இருக்கும் என்று ஒரு வரைவு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறோம். தயவு செய்து வாங்கி எல்லோரும் படியுங்கள். அறம் சார்ந்த ஆட்சியை இந்த நிலத்தில் நிறுவ வேண்டும் என்று நாங்கள் முற்படுகிறோம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அறமற்ற முறையில், தரமற்ற மக்களை முறையில் எளிய மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதை என் அன்பிற்கினிய காவலர்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மீது பேரன்பு கொண்டு சொல்லுகிறோம். உங்கள் மீது எங்களுக்கு வெறுப்பல்ல, உங்கள் மீது எங்களுக்கு காழ்ப்புணர்வு ஏதுமல்ல. ஆனால் ஆட்சியில் இருப்பவன் சொல்லுகிறான் என்கிற ஒரே காரணத்திற்காக உங்கள் கரங்களை கரைப்படுத்திக் கொள்ளாதீர்கள். உங்கள் காக்கி சீருடைக்கு இருக்கிற மதிப்பை நீங்களே சிதைத்துக் கொள்ளாதீர்கள். ஆட்சியும் அதிகாரமும் மாறும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு அதிகாரம் 5 ஆண்டுகள் தான். ஆனால் உங்களுக்கு 60 ஆண்டு கால அதிகாரம் இருக்கிறது, 60 ஆண்டு கால வாழ்க்கை முறை இருக்கிறது, 60 ஆண்டு கால வாழ்வியல் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் குறுகிய வட்டத்திற்குள் நிறுத்திக் கொள்ள வேண்டாம். காவல்துறை பணி என்பதே சர்வீஸ் என்றுதான் சொல்லுவார்கள்.
உயர் அதிகாரிகள் சொல்லுகிற பொழுது சொல்லுவார்கள், நீங்கள் எத்தனை ஆண்டு காலம் சர்வீஸில் இருந்தீர்கள் என்று தான் கேட்பார்கள். சர்வீஸ் என்றால் சேவை. சேவை செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கிற காவல்துறை எளிய மக்களின் உயிரை பறிப்பது அறமற்ற செயல் என்பதை என் அன்பிற்குரிய காவலர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா, மற்ற துறைகளில் இருப்பவன் தவறு செய்தால் அவன் தெரியாமல் செய்கிறான். ஆனால் நீங்கள் தவறு செய்வது என்பது ஏற்க முடியாத தவறு. உங்களை எங்களால் மன்னிக்கவே முடியாது. ஏனென்றால் இந்திய துணைக்கண்டத்தில் தகப்பனுக்கு அடுத்தபடியாக மக்களை கை நீட்டி அடிக்கிற உரிமை உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. தகப்பன் எதற்காக பிள்ளையை கை நீட்டி அடிப்பான்? ஆசிரியர் எதற்காக பிள்ளையை கை நீட்டி அடிப்பான்? அவன் குற்றம் செய்யக்கூடாது, தவறான பாதையில் சென்று விடக்கூடாது என்று மக்களை பாதுகாப்பதற்காக தன் சொந்த பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதற்காக அப்பன் கை நீட்டுவான். தகப்பனிடத்தில் நாட்டு மக்கள் உங்களை வைத்திருக்கிறார்கள். காக்கி சட்டை போட்ட என் அன்பிற்கினிய மதிப்பு மிக்க சொந்தங்களை, தகப்பனிடத்திலிருந்து நீங்கள் பணியாற்ற வேண்டும். ஒன்றை மட்டும் சொல்லி அகல ஆசைப்படுகிறேன். சோழ நாட்டின் வீதிகளில் எல்லாம் மக்கள் மகிழ்ச்சியாக அங்குமிங்குமாக திரிந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே ஒரு பசு ஓடோடி வந்து மனுநீதி சோழனின் அந்த அபாயமணியை அடிக்கிறது. சத்தம் அலறுகிறது. என்ன சத்தம் என்று எல்லோரும் ஆங்காங்கு ஓடுகிறார்கள். பசு அபாயமணியை அடித்ததும் என்னவென்று கேட்கிறான் மனுநீதி சோழன். பசுவின் கன்றை மனுநீதி சோழனின் மகன் இளவரசன் தன் தேர் சக்கரத்தால் ஏற்றி கொன்று விட்டான் என்று. பசுதானே, பசுமாடுதானே, போகட்டும் என்று சீடாமல் அந்த பசுவின் கண்ணீருக்கு நீதி சொன்னான் மனுநீதி சோழன். அந்த பசுவின் கன்று எந்த தேர் சக்கரத்தில் ஏறி உயிர் பிரிந்ததோ அது போலவே தனது சொந்த மகனை தேர்ச்சக்கரத்திலே வைத்து ஏற்றி தன் சொந்த மகனின் உயிரை பறித்து நீதியை நிலைநாட்டினான் மனுநீதி சோழன். அவன் பிறந்த இதே மண்ணில் சொந்த நாட்டு மக்களை கொலை தாக்குதல் நடத்துகிற, உயிரை பறிக்கிற இந்த அறமற்ற காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து, கொலை வழக்கு பதிவு செய்யணும். நீங்க சஸ்பெண்ட் எளிமையா முடிச்சு கலந்து போயிட முடியாது. அவனுக்கு 10 நாள் சஸ்பெண்ட், 2 மாசம் சஸ்பெண்ட், 6 மாசம் சஸ்பெண்ட், நிம்மதியா சுற்றுலா போயிடுவான், நிம்மதியா இருப்பா. மீண்டும் பணிக்கு வந்து அதே தவறு செய்வான். கொலை வழக்கு பதிவு செய்து ஆயுள் தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் இந்த கொலை வெறி செயலில் ஈடுபட்டவர்களுக்கு என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி என் அன்பிற்கினிய தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். உங்க அப்பா வயசாகி போனா என்ன பண்ணுவீங்க?
நிம்மதியா வீட்டுல இருக்கட்டும்னு நினைப்பீங்க. அதுபோல 72 வயசாகி போச்சு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு, அப்பாவுக்கு. அடுத்த தேர்தல் அவருக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்துருங்க, நிம்மதியா வீட்டுல இருக்கட்டும். உலகத்திலேயே ஆக சிறந்த சுற்றுலா தலம் என்றால் சுவிட்சர்லாந்துல இருக்குது. சுவிட்சர்லாந்துல போய் ஐயா நிம்மதியா தன்னுடைய இறுதி காலத்தை கழிக்கட்டும், ஓய்வெடுக்கட்டும், தன் பேர குழந்தைகளோடு கொஞ்சி குழாவி விளையாடட்டும், கொல்லி பேரன்களோடு விளையாடட்டும். அவருக்கு ஓய்வு கொடுங்கள் என்று கேட்டு, ஓய்வு கொடுங்கள், தயவு செய்து அவருக்கு ஓய்வு கொடுங்க. நீங்க பண்ண அந்த தப்பு தாங்க காரணம் இன்னைக்கு இத்தனை உயிர்கள் பலியிடப்படுவதற்கு என்பதை மீண்டும் ஒரு முறை என் தமிழ்நாட்டு மக்களிடம் சொல்லிக்கொண்டு, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றே செல்வத்தை தூக்கும் படை என்கிறது மறை. அப்படின்னா என் அன்பிற்கினிய சொந்தங்களே, தன் மகனை இழந்துவிட்டு அஜித்குமாரின் தாய் வடிக்கிற கண்ணீரும், தன் உடன் பிறந்த சகோதரனை இழந்துவிட்டு அஜித்குமாரின் சகோதரன் வடிக்கிற கண்ணீரும் உங்கள் ஆட்சியை மதிப்பு மிக்க உங்கள் பிரதிநிதி ஐயா ஸ்டாலின் அவர்களே, கொய்யாக்காய் திருடன் பெற்றெடுத்த பெருமகன் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியை, உங்கள் அதிகார மமதையை சுக்கு நூறாக உடைத்தெறியும் பேராயுதமாக இந்த மக்கள், எம் தமிழ்நாட்டு மக்கள் அஜித்குமாரின் தாய் வடிக்கிற கண்ணீர் மாறும் என்று எச்சரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக கண்டன முழக்கம். நான் ஒருக்கா சொல்லிட்டு நீ ஒருக்கா சொல்லு. அடி. நன்றி சொல்லு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.